சாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி. ஏன்னா நேற்று நைட்டு சிவகுருவில் தவம் பண்ணும்போது நீல மேகமாக இருக்குது. அதுக்கு இடையில வெண்மேகம் வந்து அப்படி சூழ்ந்து வருது. அது வானம் வந்து நீல கலர் அப்படியே பளிச்சுன்னு தெரியுது. அதை சுற்றி வெண்மேகமாக நல்லா மூடி வருது. மூடி வர நேரத்தில் பைரவர் வந்து எழுப்பிட்டார். அது ஒரு காட்சி, மேகக்கூட்டம்.
மேகக்கூட்டத்தை பார்த்துட்டு அதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை சொல்லு.
அது சரி,
வேற வேற கனவு, வேற காட்சி, தவக்காட்சி.
ஞாபகம் மறந்து போச்சு, ஞாபகம் இல்லை.
சரி சரி சரி.
இன்றைக்கி தவத்தில் உட்காந்துருக்கும்போது பைரவர் வந்து கையெல்லாம் வருண நாவால் வருண மாதிரி ஒரு இதாக இருந்துச்சு. சரி, அவர் தான் பண்ணுறாருன்னு பார்த்தாக்கா தவம் கரெக்டாக டைம் முடிஞ்சிச்சு, நீங்கள் எழுப்பி விட்டீங்க. பார்த்தாக்கா பைரவர் தூங்கிக்கிட்டு இருக்காரு.
ம்
ஆனால் வந்து வருண யாருன்னு எனக்கு தெரியல. அது நாவால் வர்ண மாதிரி இங்கே ஒரு இடத்துல, இங்கே ஒரு இடத்துல, ஒரு நாலஞ்சு இடத்துல நாவால் அப்படி வர்ண மாதிரி இருந்துச்சு.
ம்.
சரி, நம்ம பைரவர் தான் வந்து வருடுறாருன்னு சொல்லிட்டு நான் கண்ணை முழிச்சு பார்த்தாக்கா அவர் படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தார். அது அந்த சூட்சமம் என்னென்னு அகத்தீசாய நமக அவங்க காலடியில் சமர்ப்பணம் பண்ணுறேன். அகத்தீஷ்
நாவால் வருடிய நிலை அது என்ன நிலையாக இருக்கும் என்று ஏதாவது உள்ளுக்குள் தெரிகின்றதா?
நந்தி
தவம் இருக்கின்ற பொழுது, சீடன் தவம் இருக்கின்ற பொழுது, தவம் காலநிலை நாளிகை பொழுது நிறைவடைகின்ற பொழுது ஏதோ நாவினால் வருடி அங்குமிங்குமாக வருடிய நிலை போல் தெரிந்துள்ளது. அது எந்த நிலையாக, அது எதுவாக இருக்கும் என்று யூகிக்க முடிகின்றதா, காட்சியாக தெரிகின்றதா என்ற அகத்தியன் வளவு.
நந்தியம்பெருமானாக இருக்குமான்னு.
ஓம் அகத்தீசாய நமக.
தேவர்களின் வடிவாக, சித்தர்களின் வடிவாக அமர்ந்திருக்கும் அற்புத சிவலிங்கத்தில் உருந்து சிவமகா வாலைச்சித்தன் தவமிருந்து தவ கோலமதிலிருந்து அற்புதமாக நந்தியின் மேல் பயணம் செய்து, சிவபார்வதியாய் நந்தியின் மேல் பயணம் செய்து தவம் இருக்கின்ற ஒவ்வொரு சீடர்களுக்கும் அனுக்கிரகம் கொடுத்து வருகின்ற பொழுது நாளிகை பொழுது நிறைவடைந்த காலத்தில் நந்தி உன்னை வருடிச் சென்றது என்று அகத்தியன் ஆசி
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்காட்சி நிலையினுடைய அற்புதமான ஆற்றலையும் தோற்றத்தையும் கண்டும் கண்ட காட்சிதனையும் அத்தகைய நிலைதான் என்று கூறியவனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம. வேற என்ன என்ன இங்கே?